கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி வட்டத்திற்குட்பட்ட இம்மிடிநாயக்கனப்பள்ளி, சூளகிரி, காமன்தொட்டி, பேரிகை, நெரிகம் மற்றும் சின்னாரந்தொட்டி ஆகிய பகுதிகளில் உங்களைத் தேடி உங்கள் ஊரில் திட்டத்தின் கீழ் மாவட்ட ஆட்சித்தலைவர் தினேஷ் குமார் நேரில் ஆய்வு மேற்கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். சூளகிரி வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் பொதுமக்களிடமிருந்து கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்ட மாவட்ட ஆட்சித்தலைவர் தொடர்ந்து வேளாண்மைத்துறை சார்பாக பதினொன்று பயனாளிகளுக்கு ரூபாய் நாற்பத்தி நான்கு ஆயிரம் மதிப்பில் தார்பாலின், சோலார் லைட், பேட்டரி மூலம் இயங்கும் தெளிப்பான்கள் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். காமன்தொட்டி ஊராட்சியில் வேளாண் வணிகம் மற்றும் விற்பனை முதன்மை பதப்படுத்தும் நிலையம், பேரிகை ஊராட்சியில் பசுமை குடில், ஒருங்கிணைந்த சிப்பம் கட்டும் அறை மற்றும் குளிரூட்டும் அறை, நெரிகம், சின்னாரந்தொட்டி ஊராட்சிகளில் சாலை பணிகள், உயர்மட்ட பாலம் அமைக்கப்படும் பணிகள் ஆகியவற்றை உங்களைத் தேடி உங்கள் ஊரில் திட்டத்தின் கீழ் மாவட்ட ஆட்சித்தலைவர் தினேஷ்குமார் நேரில் ஆய்வு மேற்கொண்டார். சூளகிரி வட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற ஆய்வுக் கூட்டத்தில் உங்களைத் தேடி உங்கள் ஊரில் திட்டத்தின் கீழ் மாவட்ட அளவிலான அலுவலர்கள் ஒவ்வொரு பகுதியாக சென்று ஆய்வு செய்து கிராமங்களுக்கு செய்ய வேண்டிய பணிகள் குறித்தும் தேவைகள் குறித்த அறிக்கையை மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் சமர்ப்பித்தனர். அப்போது பொதுமக்களின் குறைகள் நிவர்த்தி செய்யும் வகையில் ஒவ்வொரு பணியும் விரைந்து முடிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அலுவலர்களுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் அறிவுறுத்தினார். இந்த ஆய்வு பணியின் போது மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தங்கதுரை, மாவட்ட வருவாய் அலுவலர் சாதனைக்குரல், மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குனர் கவிதா, ஓசூர் சப் கலெக்டர் பிரியங்கா மற்றும் அனைத்து துறைகளின் அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.